நம்ம தோட்டத்துலேருந்து வர வழியில் ஒரு பழைய காம்பவுண்டு சுவர் இருக்குங்க. இந்த காம்பவுண்டு சுவர் முழுக்க என்ன இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இது வந்து பசலைக்கீரை. இது சிலோன் பசலை இல்லை பருப்பு கீரை இல்லை வந்து கோழிக்கீரைன்னு சொல்லுவோம் இதை நம்ம கிராமங்களில். இது எவ்வளோ கீரை அழகாக எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ மழை பருவம் துவங்கி இருக்கிறதால அந்த கீரை வந்து நல்லா தளிர்ந்து வந்திருக்கு. இந்த காம்பவுண்டில் எப்பயுமே இந்த கீரையை நீங்கள் பார்க்கலாம். வெயில் காலங்கள் வந்து இந்த கீரை வந்து சரியாக வளராமல் இருக்கும். அதனுடைய வேர் பகுதி அப்படியே காயாமல் இருக்கும். மழை பருவம் தொடங்கிய பிறகு இந்த கீரைகள் எப்படி தளிர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த காம்பவுண்டு மேலே ஏறி நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த கீரைகள் வந்து இந்த காம்பவுண்டு முழுக்கவே இருக்குது. நீங்களே பார்த்தா தெரியும் வீடியோவில். இந்த தொடக்கத்துலேருந்து அந்த கடைசி வரைக்குமே அந்த கீரைகள் நல்லாவே இருக்குது. இது நாங்கள் எப்போ வேணாலும் சமைக்க தேவையா தேவைப்படும் போது நாங்கள் அந்த கீரையை பறிச்சுப்போம். இப்போயே நான் ஒரு பிடி கட்டு அந்த வீடியோ எடுக்கும்போதே அந்த கீரையை பறித்து எடுத்துக்கிறேன். இன்றைக்கி சமையலுக்கு தேவையான கீரை கிடச்சிருச்சு. இப்படி தாங்க கிராமத்து வாழ்க்கையில் நம்ம எந்த பக்கம் போனாலும் நமக்கு ஏதோ ஒரு கீரை நம்மளுக்கு கிடச்சிரும். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.